Hi friends, welcome to Uma T N P S C. நான் உங்கள் வெங்கட். கடந்த பதினெட்டாம் தேதி, நவம்பர் பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா tnpsc ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ உடைய வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வரப்ப வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சி இருந்தது. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணி மொத்த வேகன்சி ஆயிரத்தி இரநூத்தி எழுபது வேகன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த இன்க்ரீஸ் பண்ண அறுநூத்தி இருபத்தஞ்சு வேகன்சியில் நானூற்றி முப்பத்தொம்போது வேகன்சிஸ் வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்டண்டம்ல கொடுத்துருப்பாங்க. லைவ் லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் அப்படின்ற அந்த போஸ்டிங்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தொம்போது வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த நானூற்றி முப்பத்தொம்போது வேகன்சிஸ்க்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே டூ டூ இயருக்கு உண்டான எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்ல முடிச்சவங்க தான் அப்ளையே பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்து டுவெல்த் லெவன்த் டுவெல்த் முடிச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாட்னி, ஜுவாலஜி, பயாலஜி இந்த இதில் படிச்சவங்க, அதாவது உயிரியல், தாவரவியல், விலங்கியல் இந்த லெசன் இந்த பாடத்தை வந்து ஒரு இதாக எடுத்து நீங்கள் டுவெல்த்து கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் மெயின். என்ன காரணம்னா இதில் வந்து படித்து தேர்வானவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி முப்பத்தொம்போது வேகன்சிஸ்லையும் முன்னுரிமை அப்படின்றது கொடுப்பாங்க. ஓகேவா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான ஒரு இதாக வந்து இப்போ tnpsc ஓடிஆர் நம்ம அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும் இல்லைங்களா, அந்த சைட் அந்த விண்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு, ஓகேங்களா, நாளை முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரை, அதாவது நாளை சனிக்கிழமையில இருந்து வர செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அந்த விண்டோவை வந்து ஓப்பன் பண்ணி இருக்க போறாங்க. கம்பல்சரி தேர்வு எழுதின அத்தனை மாணவர்களும் நீங்க வந்து ஹெச்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கனாலும் சரி, அதாவது வந்து உங்களுக்கு பாட்னி, ஜுவாலஜி, பயாலஜி இந்த குரூப் நீங்க எடுத்து கம்ப்ளீட் பண்ணீங்கனாலும் சரி, இல்லை வேற ஏதாவது குரூப் எடுத்திருக்கேன், நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்கேன், இல்லை வந்து தேர்ட் குரூப் எடுத்திருக்கேன், அந்த மாதிரி பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கேன், வேற ஏதாவது எதாக இருந்தாலும் சரி, நீங்க அந்த விண்டோவை ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல அவங்க கேட்டிருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல், தாவரவியல், விலங்கியல் ஆகிய பாடங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் படித்திருக்கிறீர்களா என்ற பத்தியில எஸ் ஆர் நோன்ட்டு நீங்க கொடுத்தாகணும். ஓகேவா? படிச்சிருந்தீங்கன்னா எஸ் அப்படின்றத டிக் பண்ணுங்க. இல்லை அதை நீங்க படிக்கல, அந்த கோர்ஸ் எடுத்து நீங்க படிச்சு நீங்க டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா நோ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. எய்தர் this R that நீங்க கம்பல்சரி ஃபில் பண்ணியே ஆகணும். நான் மார்க் கம்மியா எடுத்திருக்கேன், நான் எடுக்கல, நான் மெயின்ஸுக்கு போனானே தெரியல, எனக்கு கட் ஆஃப் வருமா அப்படின்றதெல்லாம் யோசிக்கவே வேணாம். எல்லாரும் நிச்சயம் இதை அப் இது பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? ஃபில் பண்ணியே ஆகணும். நாளைக்கு ஓப்பன் ஆகும் இந்த விண்டோ பீரியடு. நாளையிலேருந்து நாலு நாளைக்கு இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. நீங்கள் இந்த இந்த வெப்சைட் தான், இந்த வெப்சைட்டில் உங்களுடைய ஓடிஆர் பேஜை வந்து ஓப்பன் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஸோ இதற்கான தகவல் உங்களுக்கு நான் காட்டுறேன், ஒரே நிமிஷம்.
பயாலஜி, பாட்டனி, ஜுவாலஜி இந்த மூணும். ஸோ இதுதான் அட்டண்டம் கொடுத்துருந்தது. அந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணும்போது கொடுத்திருந்த அட்டண்டம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. அந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா live stock inspector grade two அப்படின்ற போஸ்டிங்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஒன்பது வேக்கன்சிஸ். கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். நானூற்றி முப்பத்தொம்போது வேக்கன்சிஸ் இதுக்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது வேக்கன்சிஸ் வந்து டூ ஏவுக்கு இன்க்ரீஸ் பண்ணதில் நானூற்றி முப்பத்தொம்போது வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போஸ்டிங்க்கு மட்டுமே கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு போஸ்டிங்க்கான எலிஜிபிலிட்டி தான் இந்த டுவெல்த்தில் அந்த உயிரியல், தாவரவியல், உயிர் பாட்டனி, ஜுவாலஜி, பயாலஜி இந்த மூணும் அப்படின்றது. ஓகேங்களா? அதனால விண்டோ பீரியட் ஓப்பன் பண்ணோடனையும் எல்லாரும் தேர்வு எழுதின எல்லாருமே அதை ஃபில் பண்ணிடுங்க. யாரும் வந்து எனக்கு வராது வரும் அப்படின்றதெல்லாம் நினச்சி இது பண்ண வேணாம். நமக்கு வந்து வாய்ப்பு இருந்தால் அந்த போஸ்டிங்க்கு டுவெல்த்தில் வந்து இந்த இதை வந்து கோர்ஸ் முடிக்காம போன மாணவர்கள் எண்ணிக்கை கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மார்க் கம்மியாக எடுத்திருந்தாலும் உங்களுக்கு அந்த பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால வந்து ஜஸ்ட் லைக் that வந்து எடுத்துக்காம ஈஸியாக வந்து எடுத்துக்காம இதற்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கம்பல்சரி ஃபில் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.